சமீப காலங்களில் சீரியல் நடிகர்களுக்கு சமூக வலைதளத்தில் தவறான மெசேஜ்கள்லாம் வந்துட்டுருக்கு. இதுக்கு தக்க பதிலடி கொடுக்குற வரையில் mahanadhi சீரியலில் kaveri நடிக்கிற Lakshmi priya அவங்க ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது அடிப்படை அறிவு கூட இல்லாத மற்றவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களுக்கான பதிவு. என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி யாருமே இங்கே பேச உரிமையே இல்லை. ஊறுகாய் வேணும்னா உங்கள் வீட்டில் போய் எடுத்து சாப்பிடுங்க. யாரை எனக்கு பிடிக்கணும், நான் யாரை காதலிக்கணும், நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், இதெல்லாம் நானும் என் குடும்பமும் முடிவு பண்ண வேண்டியது. இதெல்லாம் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை. இந்த மாதிரி போலியான வதந்திகளை சொல்கிறதுக்கு பதிலாக பெட்டர் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். பெண்கள்லாம் இப்போது விமானி ஆகுறாங்க, இன்னும் பல சாதனைகள் பண்ணுறாங்க. இப்படி குறுகிய வட்டத்துக்குள்ளார அடைஞ்சிக்கிட்டு பெண்களை தவறாக பேசுகிறத முதல்ல நிறுத்திடுங்க அப்படின்னு Lakshmi priya அவங்க சமூக ஊடகத்தில் இவங்களுக்கு தவறான மெசேஜ்கள் அனுப்புகிறவங்களுக்கு பதிலடியாக சொல்லியிருக்காங்க. இதை தான் நாமளும் சொல்கிறோம். பெண்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேறி மிகப்பெரிய அளவில் சாதிச்சுட்டு வராங்க. அதை விட்டுட்டு அவங்கள ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார அடைக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி பதிவுகளை போடுறதை விட்டுட்டு நீங்களும் முன்னேறுங்க அப்படிங்கிறது தான் Lakshmi priya அவங்களோட கருத்துக்களை நாங்களும் சொல்லிக்கிறோம். Lakshmi priya அவங்க மேலும் பல வெற்றிகள் பெறவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றி எதையும் யோசிக்காமல் அவங்க அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி அடையவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.